Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லை, இல்லை எப்பவுமே இட்லி தோசை அப்படின்னு ஒரே மாதிரியே செஞ்சு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு இந்த கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் இந்த கப்லேயே 1 கப் அளவுக்கு வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. தண்ணி சூடானதுக்கப்புறம் தான் நம்ம 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை உள்ள சேர்த்துருக்கு இல்லைங்களா. நெக்ஸ்ட் இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 2 பச்சை மிளகாய் உள்ள சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு 3 காஞ்ச மிளகாய் உள்ள சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப காரசாரமாக வேணும் அப்படின்னா இன்னும் 2 காஞ்ச மிளகாய் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டு 2 தக்காளி உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து சட்னி கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா 3 தக்காளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா தோலெல்லாம் விட்டு வந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணுங்க. அப்போ தான் இந்த வேர்க்கடலை எல்லாமே நல்லா வெந்து வரும். இப்போ அந்த தண்ணி எதுவும் நமக்கு தேவைப்படாது. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இதை ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக வடித்து எடுத்துட்டு நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் வந்து அந்த 2 தக்காளி, 3 காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாங்க. அதில் ஒரு பச்சை மிளகாய் அப்படியே விட்டுறலாம். இப்போ இது ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இதோடைய ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணணுங்கிறது கிடையாது. நெக்ஸ்ட் இதோடைய 2 பல் பூண்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க தேவையில்லை. இப்போ ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் லைட்டாக கடுகு உளுந்தம் பருப்பு உள்ளே சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக வந்து சீரகம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த சட்னி ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் இல்லாட்டி 3 நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இந்த சட்னி வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தால் அவ்வளோவா நல்லா இருக்காது. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா அந்த வேர்க்கடலை, ஒரு பச்சை மிளகாய், அது வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த கப்பில் 1 கப் அளவுக்கு நம்ம வேர்க்கடலை எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது தண்ணி எதுவும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக மட்டும் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தாங்க கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காது.
இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பெரிய சைஸ் கேரட்டை வந்து நல்லா துருவி இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலைகளையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ லாஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. இது பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஊத்தாப்பு மாதிரி தான் ஊற்ற போகிறோம். அதனால் வந்து ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்காதுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துகிட்டு உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நெக்ஸ்ட் ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. ரொம்ப லேசாக ஊற்றணும் அப்படின்னா அவ்வளோவா வராது. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. குட்டி பசங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக நெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு சைடு லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு சைடு இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்தேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 6 தோசைக்கு பக்கம் எனக்கு கிடச்சிது. உங்களுக்கு வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் 2 கப் அளவுக்கு வந்து வேர்க்கடலை எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து நீங்கள் வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான ஹெல்த்தியான கலர்ஃபுல்லான நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டோம் இல்லைங்களா. ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.